ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழில் பார்த்துருப்போம் அதுதான். நான் வந்துட்டு என்னை பற்றி நான் சொல்லியிருக்க மாட்டேன், வீடியோவும் சொல்லியிருக்க மாட்டேன். நான் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த ஊருக்கா நீங்கள், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, என்னை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தானே, அதனால தான் என்னை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். எங்கள் ஊர் வந்துட்டு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கு, வேதாரண்யம் தாலுக்கா, அதான் எங்கள் ஊர். குடுமா
ସେଇଟା ଗଲା ଖାଉଛନ୍ତି।
பூவா பார்த்துக்க ஆள் இல்லை, அண்ணி அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் பூவா மடியில் வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஃபோனை ஃபோனை போய் எடுத்துகிட்டு இருக்கேன், ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டு இருக்கலாம். பாருங்க, மடியில் உட்கார வச்சாலும் எனக்கு பிடிக்காது. சரி இருக்கட்டும். சரி, எங்கள் ஊர் வேதாரண்யம் தான். அப்புறம் வந்துட்டு நான் படித்தது ஒன்று டு அஞ்சு படித்தது வந்துட்டு எங்கள் ஊரில் படித்தேன். ஆறு டு பன்னெண்டு படித்தது வந்து பக்கத்து ஊரில் படித்தேன்.
ସକାଳୁ କଣ ଆସିକି ଜଳଖିଆ କରିଥାଉ।
அப்புறம் பிஏ முடித்தது வந்துட்டு பக்கத்து பக்கத்து ஊர் கா பக்கத்து ஊர் காலேஜில் தான் முடித்தேன்.
ଠାକୁର ପଇସା କହୁଛନ୍ତି, ପଇସା ନାହିଁ,
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து பியூட்டிஷன் முடிச்சிருக்கிறேன். பியூட்டிஷன் முடிச்சிருக்கிறேன்னா
ଆଉ ପଇସା ଯଦି ବଳିଲା
ஃபஸ்ட்டு பியூட்டிஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் காலேஜ் படித்தேன். ஏன்னா என்னோடய எய்ம் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எய்ம் இருக்குது.
ପଇସା ଦେଇନାହିଁ। ଆଗେ ପଇସା ତାପରେ ଉଠା ବାଲିଥିଲା ବଙ୍ଗାଳୀ ଖାଇଲେ ଖାଇବାକୁ ଟିକେ ଅଛି, ବାପାଙ୍କୁ ଚିହ୍ନିନି।
இந்த மாதிரி டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் சரி ஒரு எய்ம் இருக்கும்.
ମୋର ଖାଇବା ଦିଅ।
அது மாதிரி எனக்கு வந்துட்டு வேறு எதுவும் படிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. நம்ம படித்தாலும் படிப்பு தகுந்த வேலை இருக்காதுன்னு எனக்கு அப்போவே நான் படிச்சுட்டு இருக்கும்போதே ஓரளவுக்கு தெரிஞ்சுது.
ମୁଣ୍ଡ ଗାଧେଇଗଲେ, ପୁଅକୁ
இது இது படித்த தொழில் வைக்கலாம்ல,
ସେବା ଘର କବାଟ ଦେଲା।
கண்ணில் என்னமோ காமிக்கிறோம், ஏதாவது நம்ம ஒரு தொழில் வைக்கலாம்ல.
ମୁଁ ତ ଚାଉଳ ବସାଇ ଘର କବାଟ ଦେଲା।
அது ஒன்றும் இல்லைம்மோ, சும்மா ஒன்றுமே இல்லை.
ପୁଅକୁ ବସାଇଲେ, ଘରେ କବାଟ ଦେଲା, ଠାକୁର ପୂଜା କରିସାରିଲା, ଧୂପ ଧରିବ ଧୂପ
இங்கே பாருங்கள், இந்த மைக்கு தெரியுதா? இந்த மைக்கு வந்துட்டு ஒர்க் ஆகான்னு தெரியல எனக்கு உண்மையிலே.
କବାଟ ଦେଇନା ବାପା
வாய்ஸ் எல்லாம் எனக்கு வந்துட்டு நார்மலாக வீடியோ எடுக்கிறதுக்கும் அந்த மைக்கில் இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் எனக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது.
କବାଟ ବାପା ଖାଇବାକୁ କବାଟ ଦେଲା।
ஏன் தெரியுமா, வீடியோஸ் வந்து எனக்கு வந்து சவுண்டாக கேட்கலங்கிறாங்க.
ଆଣିକି ତାପରେ ଖାଇବାକୁ ପଡ଼ିଲାନି, ବାପା ବାହାରିଲା, ଭୋକ ଖାଇବା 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 ଖାଇବାକୁ କବାଟ ଦେଇଦେଲେ।
சரி, சவுண்டு கேட்கல அப்படிங்கும்போது எது ஃபோன் வாங்கியே மூணு மாதம், ஃபோன் வாங்கி புது ஃபோன் தான் இது, வாங்கி மூணு மாதம் தான் ஆகுது. ஆனால் வந்துட்டு ஏன் என்ன ப்ராப்ளம்னு தெரியல. நான் எப்பவும் போல் வீடியோ எடுக்கிறது தான், சவுண்டு கேட்கலங்கிறாங்க.
ଭଗବାନ।
சரி, நம் நம்ம வந்துட்டு இது இது நான் மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. சரி, யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் சார்ஜ் போடாமல் வச்சுருந்தேன் ரொம்ப. இது வாங்கி போன வருஷம் ஒரு வருஷம் ஆச்சு, ஒடிசாவில் இருக்கக்குள்ளே தான் நான் வாங்கினதுங்க. பூவா வச்சுட்டு என்னால் பேச முடியலையா, அதனால தான் சரி அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அவங்க வந்துட்டு நான் வெளியில் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நானும் கொடுத்துட்டேன். இல்லைன்னா நான் பேச முடியாது, என்னை பேசவும் விட மாட்டான். நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்துட்டேனே. ஆ எங்கள் ஊர் எங்கள் படிப்பை பற்றி பேசியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்று டு ஆறு வந்துட்டு எங்கள் பக்கத்து ஊர் பக்கத்து ஊரில் படித்தேன். அப்புறம் வந்துட்டு பிஏ பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் நான் எடுத்தது. அது எங்கே படித்தேன்னா எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் தான் படித்தேன். நான் அப்புறம் அதுக்கப்புறம் நான் ஒரு பியூட்டிஷன் முடிச்சிருக்கிறேன். பியூட்டிஷன் வந்துட்டு ஃபஸ்ட்டு பியூட்டிஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு பிஏ முடித்தேன். ஏன் இதை ஃபஸ்ட்டு முடித்தேன்னா, எல்லாருக்குமே ஒவ்வொரு எய்ம் இருக்கும்ல, டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து நம்ம என்னமா படிக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு வந்துட்டு படிக்கணும், டிகிரி வாங்கணும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும் அப்படிலாம் எனக்கு ஒரு ஆசை கிடையாது. எனக்கு வந்துட்டு பியூட்டிஷன் ஆகணும்னு எனக்கு அப்போவே ஆசை. அப்போவே என்னாக்கா வந்துட்டு இது இதுக்கு ஒரு கதை இருக்குது. நான் இதுக்கு எதுக்கு நான் ஆசை, இது எதுக்கு நான் படித்தேங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும்போதுலாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து நான் ரொம்ப கருப்பாக இருப்பேன். சின்ன பிள்ளைல இப்போயுமே நான் கருப்பாக தான் இருக்கிறேன். நான் என்ன தான் நான் மேக்கப் போட்டாலும் அந்த நம்மளோட நம்மளோட இந்த கலர் மட்டும் மாறாது. நம்ம க ஒரு கலர் எந்த கலர் ஒரிஜினல் கலரோ அந்த கலர் தான். நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வாங்கி நம்ம க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக போயிடும். அதெல்லாம் ஒரிஜினல் கலர். நம்ம கருப்புன்னா கருப்பு தான். கலராக வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம நம்ம அம்மா அப்பா யாராவது கலராக இருந்தாங்க, அந்த மாதிரி கலராக நம்ம பிறக்கும் போது கலராக வர்றது தான் ஒரிஜினல் கலரு. நம்ம இடையில கொடுக்குறது வந்துட்டு அது ஒரிஜினல் கலர் கிடையாது. நான் அதை கண்டிப்பாக நான் அதை நான் சொல்லுவேன். சரி, ஓகே. இது எதுக்குன்னு இப்போ சொல்கிறேன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போதும் ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து ஒன்றாவது ரெண்டாவது படிக்கக்குள்ளெல்லாம் உங்கள் உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது. எனக்கு அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு சும்மா படிப்பேன், அவ்வளோதான். படித்து நம்ம டுவெல்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நானெல்லாம் யோசிக்க ஆர ஆரம்பித்தேன். எப்படின்னா, என் எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு லெவன்த்தில் ஸ்கூலில் வந்துட்டு நான் என் பேரும் உமா, இன்னொரு உமா இருக்கா, அவளும் உமா தான். அவள் நல்லா கலராக இருப்பாள், நல்லா வெள்ளையாக இருப்பாள். நாங்கள் கருப்பாக தான் இருப்பேன். இப்போ வந்து ஒருத்தர் கூப்பிடும்போது சொல்லும்போது கலர் வச்சு தான் கூப்பிட்டாங்க என்ன. எப்படின்னா, கருப்பு உமா எந்திரி, சிவப்பு உமா எந்திரி அப்படி தான் சொன்னாங்க. அந்த எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி, யாருக்குமே சரி கூப் சொல்கிறவங்களுக்கு காமெடியாக இருக்கும், பெருசாக எடுத்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் யாரும் இல்லை, எங்கள் ஸ்கூலில் நம்ம இவங்க தான் கூப்பிட்டாங்கங்கிறத நம்ம வந்துட்டு எதுவுமே நம்ம மீன் பண்ணி சொல்லக்கூடாது. சங்கடமாக இருந்துச்சு. அதனால தான் டுவெல்த்தில் கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது உமா கருப்பு உமா எந்திரி, சிவப்பு உமா எந்திரி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும். என்னடா கலரை வச்சு தான் கூப்பிட்றாங்களா அப்படிங்கணுன்னா, நமக்கு நம்ம மட்டும் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேர்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல. நான் படிச்சதுல ஸ்கூலில் பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருமே ஒரு மாதிரி நினைப்பாங்க. அப் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும், என்னடா கலரை வச்சு இப்படி கூப்பிட்றாங்களே அப்படின்ட்டு.
அப்புறம் வந்துட்டு எனக்கு ஆறுதலாக எல்லாருமே இப்போ ரெண்டு, அதுக்கு தான் ரெண்டு பேர் இருக்கக்கூடாது. அதை வந்து அதுமாரி கூப்பிடுவாங்களே, ஒன்று இன்சியல் வச்சு கூப்பிடலாம், இல்லை வந்துட்டு இதை வச்சு கூப்பிடலாம். அவங்க சும்மா காமெடியாக தான், என்கிட்ட காமெடியாக தான் பேசுவாங்க. காமெடியாக பேசினாலும் இந்த கலரை வச்சு கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும். எங்கள் தமிழையா மட்டும்தான் உமா பெப்சி உமான்னு எனக்கு யாருன்னு தெரியாது. அவங்க பெப்சி உமான்னு சன் டிவியில் வந்துட்டு ஒரு ஷோ வச்சு நடத்துனாங்களாம். எனக்கு யாருன்னு தெரியலை, இன்னுமே தெரியலை. ஆனால் தமிழையா சொல்லுவார், என்னை வந்துட்டு பெப்சி உமாங்கன்னு கூப்பிடுவாங்க. அவளை வந்துட்டு செவனப் உமான்னு கூப்பிடுவாங்க. இது மட்டும்தான். அதுவே எனக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு இந்த மாதிரி கூப்பிடும்போது கூட எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னை என்னை பொறுத்தவரை வந்துட்டு அகத்தில் நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு வேலையில் சேர்ந்தாலும் சரி, ஒரு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம முகத்தை வச்சு தான் நம்மளோட எல்லாமே க பார்ப்பாங்க. எனக்கு எப்படி சொல்லதுன்னு தெரியலை, சொல்கிறதுன்னு தெரியலை. இருந்தாலுமே இந்த அழகை வந்துட்டு ரொம்ப ஒரு இம்பார்ட்டனாக பார்க்குறாங்க. அழகுங்கிறது வந்துட்டு கரண்டு போயிட்டு பாருங்களேன், அழகை வந்து ரொம்ப இம்பார்ட்டனாக பார்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு நானுமே சொல்லுவேன், அழகு ஒரு இம்பார்ட்டன்ட் தான் என்னை பொறுத்தவரை. இந்த காலத்தில் அழகாக இருந்தால் தான் மதிப்பு, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது சரி என்னடா இது நம்ம இப்படி கருப்பாக இருக்கு. அதுக்காக நான் வந்துட்டு நான் க இது இது எதுக்கு எடுத்து படித்தேன்னா, நம்ம வந்துட்டு கலராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இதை படிக்கலை. இது நிறைய க்ரீம் எல்லாம் போட்டு நம்ம அழகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் என்னோட இது கிடையாது. நான் வந்துட்டு படித்தது தான். நான் பார்த்தேன் என்ன ஒரு பியூட்டிஷன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே நான் எடுத்துக்கிட்டதில்லை. ஹேருக்கு மட்டும் நான் நிறைய எடுத்திருக்கேன், ஃபேஸ்க்கு நான் எதுவுமே எடுத்துக்கிட்டதில்லை. ஏன்னா என் ஃபேஸ்க்கு எல்லா ஃபேஸ் க்ரீமுமே ஒவ்வொரு ஃபேஸ் ஸ்கின்னு வந்துட்டு எனக்கு எடுத்துக்காது. எவ்வளவு மேக்கப் போட்டாலும் எடுத்துக்காது, என்ன க்ரீம் போட்டாலும் எடுத்துக்காது. அந்த மாதிரி ஸ்கின்னு கருப்பாக உள்ளவங்களுக்கு எதுவுமே எடுத்துக்காது தான். அதனால வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு ஃபேஷியல் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வந்துட்டு ரொம்ப எல்லாம் எடுத்துக்கலை. நான் எனக்கு சேர மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். இந்த கெமிக்கல்ஸ்லாம் உண்மையில எனக்கு சேராதுன்னு தெரியுமான்னு தெரியல. என் கண்ணுலலாம் பார்த்தீங்கன்னா ஐஷேடோ போட்டு உண்மையில் என் கண்ணு ரெண்டும் சைடில் வந்து அலர்ஜி உண்டாகி எனக்கு இன்னுமே சரியாகாமல் இருக்குது. அதனால எனக்கு இது எதுக்குடா படித்தோன்னு அப்படி எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு அது ஏன்னு சொல்கிறேன். சரி, இதுக்காக தான் நான் இதை படித்தேன். நான் மேக்கப் பண்ணணும், எனக்கு என்னை மாரி கருப்பாக உள்ளவங்களை நான் அழகுபடுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை. எத்தனை பேர் மனசு கஷ்டமாகும், கலரு கம்மியாக இருக்குங்கிறதுனால சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அழகாகணுங்கிறதுக்காண்டி நிறைய பேர் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. எனக்கு வந்துட்டு அது மாதிரி நான் அழகுபடுத்தணும் அவங்கள அப்படிங்கிறது மட்டும்தான் நான் ஒரு எண்ணம் எனக்கு. அதனால இதை தான் நான் ஃபஸ்ட்டு படித்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஒரு நான் படிக்கவே போகல, கா எதுவுமே நான் ஒரு இதில் இல்லை. ஸ்கூலு முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் போ பாதி ஒரு ஆறு மாதம் போயிருச்சு அதுலேயே. அந்த ஒரு வருஷம் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது ரெண்டாயிரத்தி ப பது பதினாறா பதினேழா தெரியல, எனக்கு மறதியாக இருக்குது. சர்டிஃபிகேட் இங்கே தான் இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, பார்க்கணும் எப்பன்ட்டு. அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னா, அந்த ஒரு வருஷம் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் போனேன். ஹெச்டிசி கம்ப்யூட்டர் கோர்ஸ் போகலான்ட்டு போனேன், ஒன் இயர் கோர்ஸு. ஆனால் நான் ஒன் இயர் முடிக்கல, டேலி சிக்ஸ் மந்த் மட்டும் நான் முடிச்சிருக்கிறேன். சரி அதையாவது நம்ம பண்ணலாம்ல அப்படின்ட்டு அதை மட்டும் பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை முடிச்சுட்டு அடுத்த ஒரு வருஷம் வந்துட்டு என்ன பண்ணேன், அடுத்த ஒரு வருஷமும் எனக்கு என்ன ஆச்சுனாக்க, சரி எனக்கு வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி படி பியூட்டிஷியன் கிளாஸ் எங்குமே இல்லை. அப்போ அப்போ எத்தனாவது வருஷம்னு பார்த்தேங்க, எனக்கு இப்போ இருபத்தி எட்டு வயசு ஆகுது அப்படின்னா பார்த்துக்கோங்க எனக்கு எப்பன்னுட்டு. அதுவும் இல்லையா, எங்கேயுமே இல்லை. நானும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தெரிஞ்சு யார்கிட்டயோ கேட்டு திருச்சியில் தான் இருக்குன்னாங்க, தஞ்சாவூரில் தான் இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சியில் உள்ள மேம் வந்து கும்பகோணம் வந்து அங்கே கிளாஸ் எடுக்கிறேன்னாங்க. அது மூலமாக கான்டாக்ட் பண்ணி நான் வந்து கும்பகோணத்தில் தான் படித்தேன். சரி அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேஸ்ட்டாக போயிட்டு, சரி இந்த வருஷம் வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்னுட்டு நான் என்ன பண்ணேன்னா கேட்ரிங் போனேன். எனக்கு ஒரு ஆசை எல்லாமே எப்படி தெரிஞ்சுக்கணும்னு. சரி கே அந்த அதில் ஒரு போனேன். அதில் நான் போவேலாம் இல்லை, மூணு மாதம் தான் போனேன். ரொம்ப எல்லாம் போகல. சரி இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோதான், முடிச்சிட்டேன். அதெல்லாம் பாதி. அது எங்கள் ஊர், எங்கள் ஊரில் உள்ளது. அங்கே வந்துட்டு வந்து பொண்ணுங்களில் வெறும் பசங்க தான் அதிகமாக இருந்தாங்க. பொண்ணுங்க ஒரு ஒம்பது பொண்ணுங்க தான் இருந்தாங்க. பசங்க முப்பது பசங்களுக்கு மேலே இருந்தாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டு எங்கள் ஊரில், எங்கள் ஊர் பக்கத்து ஊர், எங்கள் ஊர் பக்கத்து ஊர்னால் ஒரு மூணு ஊர் தாண்டி நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கு தான். ஆனால் சரின்ட்டு போகலாம், கொஞ்சம் அலுப்பாக ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி விட்டாச்சா. அதுக்கப்புறம் நான் கேட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பார்லர் வந்துட்டு கண்டுபிடிச்சி போயிட்டேன். போயிட்டு அங்கே வந்துட்டு அங்கே கும்பகோணம் தான். கும்பகோணம் வந்துட்டு எட்டு மணிக்கு கிளாஸ் ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு சாரி எட்டு மணிக்கு இல்லை, காலையில் பத்து மணிக்குனா ஈவினிங் நாலு மணிக்கு தான். அவ்வளோதான் அவ்வளோதான் கிளாஸு. அந்த டைமில் எனக்கு எங்கள் ஊருக்கும் கும்பகோணத்துக்கும் ரெண்டு திருவாரூர் வழியாக தான் போகணும். திருவாரூர் ரெண்டு மணி நேரம், இதுக்கப்புறம் ஒன்று மணி நேரம், எப்படியுமே அப்படி இப்படின்னு பார்த்தா நாலு மணி நேரம். நாலு மணி நேரம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் ஆறு மாதம், மூணு மாதம் கோர்ஸை ஆறு மாதமாக ஆக்கிட்டாங்க உண்மையில். அந்த மாதிரி லேட்டாக ஒரு நாளைக்கு எங்கள் மேம் வராது, வரும் லேட்டாக வரும். உண்மையில் அந்த மாதிரி ஒரு ஆறு மாதமாக ஆக்கிட்டாங்க. ஆறு மாதம்னு ரொம்ப நான் தான் கஷ்டப்பட்டது இல்லாமல் எங்கள் வீட்டில் நான் ரொம்ப திட்டு வாங்கினதுனால எங்கள் அம்மாட்டெல்லாம் ரொம்ப திட்டு வாங்கினேன், எங்கள் அக்காட்டெல்லாம் திட்டு வாங்கினேன். இவ என்ன படிக்கிறா, எட்டு ப எட்டு மணிக்கு பஸ்ஸு, பத்து மணிக்கு கிளாஸ்னால் எங்கள் வீட்டிலேருந்து பஸ்ஸு எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எங்கள் அம்மா எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எனக்கு. இங்கேருந்து எட்டு எட்டு மணிக்கு எங்கள் ஊர் பஸ்ஸை பிடிச்சா தான் அங்கே நான் போய் பத்து மணிக்கு நான் வந்து கும்பகோணம் போய் சேரலாம். எங்கள் ஊரில் இருந்து நாகப்பட்டினம் வந்துட்டு ஒன்றரை மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு திருவாரூர் ரெண்டு மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு மொத்தமாக கணக்குக்கு நாலு மணி நேரம். நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து வந்து நைட்டு எட்டு மணி ஆகிடும். நாலு மணி கிளாஸ் முடிஞ்சாலும் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டு மணி ஆகிடுது. ரொம்ப எங்கள் அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டேன். எங்கள் அம்மா ப இவளுக்கு எப்போ எங்கள் அம்மா கேட்டுகிட்டே இருக்கும், எப்போ முடியும், எப்போ சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்க, எப்போ முடியும். ரொம்ப வந்து ரொம்ப இந்த நாள் அடுத்த மாதம் தந்துடுவாங்க, அடுத்த மாதம் தந்துடுவாங்க. சர்டிஃபிகேட் கூட ரொம்ப அலைஞ்சேன் நான். அது சரின்ட்டு அதை வாங்கி நான் வேஸ்ட்டு தாங்க. நான் ஒரு பார்லர் வைக்க முடியலை. அதை நான் ரொம்ப நான் செலவு பண்ணிட்டேன். எப்படின்னா இப்போ வந்து நான் வந்து நான் அந்தளவுக்கு வந்து நிறைய க்ரீம் வாங்குறது, எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறது, நிறைய கிட்டு வாங்குவேன், ஃபேஷியல் கிட்டு இந்த மாதிரி நான் வாங்கி வாங்கி ஓசியில் பண்ணி விட்றதுன்னு வச்சாங்க தெரிஞ்சவங்களுக்கு. ஏன்னா வந்துட்டு எனக்கு அப்போ தெரியாது, எனக்கு இது இது நம்ம நம்மளோட காசு தான் வேஸ்ட் ஆகுது தவிர நமக்கு இதில் ஒரு பலனுமே இல்லை எனக்கு. பண்ணி விட்றது, அந்த மாதிரி த்ரெட்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஹேர் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நான் அப்படியே இது மாதிரி நான் வந்துட்டு ரொம்ப செலவு பண்ணிட்டேன். செலவு பண்ணும்போது எனக்கே வந்துட்டு அப்போ தெரியலை, பார்லருக்கு வேலைக்கு போனால் கா அந்தளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு சேல்ரி கம்மியாக தான் வருது. அதுவும் எனக்கு செட் ஆகலை. அப்படியே எனக்கு எரிச்சலாக சி நமக்கு வேஸ்ட்டாக போயிட்டு அப்படின்னு கூட நினைக்க தோ அந்த அளவுக்கு நினைக்க தோணுச்சு. நம்ம காசு தான் செலவாகுது. நம்ம நம்ம இப்போ வந்துட்டு ப்ரைடல் மேக்கப் போகிறோன்னு வச்சாங்களேன், நம்ம வந்துட்டு அதுவுமே நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக தான் பண்ணி விட்டு வர மாதிரி வருது. நம்மளோட ஃபேஷியல் கிட்டாக இருந்தாலும், நம்மளோட மேக்கப் கிட்டு என்ன நம்ம கஷ்டப்பட்டு நம்ம மெகந்தி போடுறதா இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு இப்படி பண்ணுறோம் பண்ணுனா இருந்தாலும் அப்போ என்ன பண்ணுதாங்க, என்ன பண்ணுறாங்க, நம்ம தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும், நமக்கு காசு கேட்கறது ரொம்ப சங்கடமாக இருக்கும் சரிங்களா? காசு சங்கடமாக இருக்கும். சரி, அவங்களும் நினைக்க மாட்டாங்க, சரி கொடுக்கணுன்ட்டு அவங்க அந்த மாதிரி நினைக்க நம்மளும் கேட்க சங்கடமாக இருக்குது. அது என்ன அது எனக்கு நஷ்டம்தான். எல்லாமே நஷ்டம் பண்ணி சொந்தமாக பார்லர் வைக்கணும். அப்போ தான் நமக்கு லாபத்தை நம்ம லாபத்தை லாபத்தை அடையலாம். அது என்னாலெல்லாம் முடியாது. சொந்தமாக வைக்கிறது அந்தளவுக்கு நமக்கு காசும் இருக்கணும் நம்மக்கிட்ட நிறைய. அதனால முடியலை. சரி, தூக்கி நான் ஒரு ஓரமாக போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு தூக்கி நான் ஒரு ஓரமாக போட்டுட்டேன். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுட்டேன், எனக்கு இதெல்லாம் வேண்டான்னுட்டு. ஆனால் வந்துட்டு நான் பார்லரில் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா அழகாக இருந்தேன். எப்படின்னா எனக்கு அந்த ஆறு மாதம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தேன், ஜாலியாகவும் இருந்தேன், அழகாகவும் இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஹேர் ஸ்டைல் வீட்டுக்கு போட்டு வரோம். எங்கள் அம்மா திட்டு, ஏன்னா ட்ரையல் பார்க்கணும்ல. ட்ரையல் பார்க்கும்போது யாருமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஹேராக இருந்தாலும் சரி, அவங்க ஃபேஸாக இருந்தாலும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ட்ரையல் பார்க்குறதுக்கு எல்லாமே நான் நான் எனக்கு பயம் இல்லை இதில், நான் தாராளமாக கொடுத்தேன். ஆனால் எனக்கு தான் செட் ஆக மாட்டேங்குது. செட் ஃபேஷியலெல்லாம் எனக்கு ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும் எனக்கு ஸ்கின்னெல்லாம். அதனாலேயே எனக்கு அந்த அந்த செட் ஆகாது. எனக்கு ஹேர் ஸ்டைலாக இருந்தாலும் சரி, எனக்கு ப்ரைடல் மேக்கப் பண்ணுறேன், ப்ரைடல் மேக்கப்பெல்லாம் என் மூஞ்சிக்கு செட்டே ஆகாது என்ன கேட்டால். ப்ரைடல் மேக்கப்புக்கெல்லாம் மூஞ்சி நல்லா குண்டாக இருக்கணும். அப்போ நான் ரொம்ப இப்போ தான் கொஞ்சம் குண்டாக இருக்கேன், அப்போ ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். நல்லா இருக்கணும்.
பையனுக்கு கால் பண்ணுறான். நல்ல மேக்கப் பண் பண்ணிட்டு வருவேன், ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு வருவேன், ஹேர் கலரிங் பண்ணிட்டு வருவேன். ப்ரைடல் மேக்கப்பில் வந்துட்டு நமக்கு சேரீ வந்து இந்த சைடில் கட்டிடுவாங்க. நான் என்னை வந்துட்டு எதுவுமே அப்படியே போ அப்படியே போன்னு சொல்லுவாங்க. நான் எதையுமே நான் கூச்சப்பட மாட்டேன். நான் அப்படியே போன்னு சொல்லுவாங்க. நான் அப்படியே வீட்டு பஸ் ஏறி எல்லாருமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இருந்தாலுமே நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். நான் அப்படியே பஸ் ஏறி நான் எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கிக்கிடுவேன். இந்த குளத்துல வந்தா எதுக்குடி நல்லா இங்கே இது சேரீ கட்டிட்டு வரலாம், இந்த இந்த பக்கமாக போட்டு வந்ததுனால எங்கள் அம்மாக்களும் ஒரு நாள் திட்டு வாங்கினேன். அது ஒன்று. சரி, இந்த மாதிரி லைஃப் இப்படியே கொஞ்சம் போயிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்னென்னாக்கா எனக்கு ஒரு டான்ஸ் டான்ஸ் நல்லா ஆடுவேன் நான். நான் டான்ஸர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. இருந்தாலுமே வந்துட்டு என்னால் முடியலை. எங்கள் வீட்டிலலாம் நான் வந்து ஸ்கூல் ஸ்கூலில் படிக்க நான் ஆடியிருக்கிறேன், காலேஜ் படிக்கும்போது நான் ஆடியிருக்கிறேன். இந்த மாதிரி நான் வேலை பார்த்த இடத்துலையும் நான் ஆடியிருக்கிறேன். எனக்கு அது மாதிரி டான்ஸ் டான்ஸ் ஆக ஆடணும்னு ரொம்ப ஆசை. இதுக்குமே நான் வாங்க திட்டுவாங்க வீட்டில். இப்போ எப்போ பார்த்தாலும் நான் வீட்லேயுமே சரி ஸ்பீக்கர் போட்டுட்டு பக்கத்து பக்கத்து வீட்டு பிள்ளைங்களோட சின்ன பிள்ளைலேருந்து டெய்லியும் எனக்கு ஆட்டம் நான் ஆடிட்டு தான் இருப்பேன். அதுக்கு மேலே திட்டு வாங்குவேன். அப்புறம் எங்கள் பார்லர் மேம் சொன்னாங்க, அப்போ வந்துட்டு ராஜ் ராஜ் டிவியில் வந்துட்டு எனக்கு சூ டான்ஸ் சூப்பர் டான்ஸ்னு ஒரு ஷோ நடந்துச்சு. தெரியுமான்னு தெரியல, நீங்கள் வேணால் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் போயிட்டு பாருங்கள். அதில் வந்துட்டு லைலா சர்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்துட்டு தருண் தருணா வருணா வருணுன்னு நினைக்கிறேன், எனக்கு மறதியாக இருக்குது. வருணுங்கிறது ஒரு அந்த பையன் ஆடியிருப்பாங்க. நம்ம யாருன்னா அது எங்கள் பார்லர் மேம், எங்கள் எங்கள் பார்லர் மேம் இருக்கிற அவங்க பையன்தான் அது. என்னைய கூட சொன்னாங்க டான்ஸை பார்த்துட்டு, நீ சென்னை போ அப்படின்னாங்க. எனக்கு அவங்க ஆசை சொல்ல உள்ள எனக்கு என் ஆசையை நான் நிறைய வளர்த்துக்கிட்டேன். வளர்த்து எனக்கு சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அங்கே போக முடியும். நம்மளாம் நம்ம நம்ம ஆசைப்படுறதெல்லாம் வேஸ்ட்டு. இதை நான் எங்கள் வீட்டில் நான் சொன்னேன்னா அவ்வளோதான். நம்ம வீட்டிலலாம் நம்ம அம்மா அப்பா அவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம நமக்காக நம்ம அங்கே வந்து கிடப்பாங்களா சொல்லுங்கள். அதனால் சரி ஆசை வந்துச்சு, ஐயோ நம்ம போயிருந்தோம் நம்ம லைஃப் எப்படி இருக்குமே அப்படிலாம் எனக்கு ஒரு கனவு, நிறைய கனவு காண ஆரம்பிச்சிட்டேன். ஆசை இருந்துச்சு, சரி நம்ம யாருக்காவது சப்போர்ட் ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்ட்டு. அதுவும் இல்லைன்னு எங்கள் வீட்டை சொல்ல வேலை அது அப்படியே அப்படி போயிடுச்சு, அந்த ஆசை போயிடுச்சு. அந்த ஆசையை என் பூவாக தான் எனக்கு நிறைவேற்றி வைக்கணும். பூவாக்கு நிறைய டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சூப்பராக ஸ்டெப்போடு ஆடுவான் பூவா. ஸ்வைனுக்கு நிறைய எய்ம் இருக்குது, அதையும் பூவா வச்சு தான் ஆசை நிறைவேற்றிக்கணுங்கிறான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, சரி பார்க்கலாம் எப்படியோ. சரி பா அந்த வாழ்க்கை போயிருச்சா. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, ரொம்ப க இதாயிட்டு என்னாச்சுன்னா பார்லரில் இந்த மாதிரி எனக்கு பிடிக்கல. எங்கள் அப்போ அதுக்கப்புறம் நான் எங்கேயும் போ போகல. மேக்கப் பண்ணுறதுக்கோ சரி, சும்மா சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் நான் போகல. வீட்டில் தான் இருந்தேன். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் வீட்டில் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வேண்டாம் இது சாதாரண ஒரு மகந்தி போட வந்தால் கூட நான் எனக்கு தெரியாதுன்னுறது, நான் போடுறதில்ல நான் அப்படின்னுறது. அவ்வளோ ஒரு வெறுப்பாயிட்டு எனக்கு. இது எதனால் இது படிக்கணுன்றது எனக்கு உண்மையிலே ரொம்ப தலைவலி ஆகிட்டு எனக்கு. க காசு ரொம்ப எங்கள் செலவு பண்ணிட்டேன் எனக்கு. அப்போ எனக்கு வந்துட்டு கஷ்டம் நினதில்லை. எங்கள் அம்மா ரொம்ப, எங்கள் குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அம்மா மட்டும்தான் சம்பாதிச்சு, எங்கள் அப்பாவால் சம்பாதிக்க முடியாது. இல்லை எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் இல்லை. ஒரு சாதாரண ஒரு ஒரு முள் குத்துறதுக்கு பயந்துட்டு எங்கள் அப்பா கால் ஒரு காலை எடுத்துட்டாங்க. என்னமோ ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, பேனுக்கு பயந்து மொட்டை அடித்த கதை மாதிரி தான். எங்கள் அப்பாவுக்கு சாதாரண ஒரு முள் தான் குத்துனுச்சு. அதுக்கு வந்துட்டு ஒரு காலை எங்கள் அப்பா வெட்டி எடுக்க சொல்லிட்டாரு, வலி தாங்க முடியாமல். அது ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது எங்கள் ஃபேமிலி சொல்லப்போனால். அதனால எங்கள் அம்மா மட்டும்தான். தம்பி கொஞ்ச நாள்லேயே வந்து டென்த்து தான் முடித்தான். அவன் ஃபாரின் அனுப்பிட்டாங்க. அவன் ஃபாரினில் சம்பாதிச்சு அவனோட காசையும் நான் ரொம்ப செலவு பண்ணி நான் வேஸ்ட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டேன். நான் இருந்துட்டு எனக்கு ரொம்ப நான் அந்தளவுக்கு நான் சம்பாதிச்சு கொடுக்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. எங்கள் வீட்டு நான் ஃபேமிலியை நல்லா பார்க்கணும் அப்படின்னுட்டு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் நான் வந்து என் அக்கா திட்டுவா என்ன, படிடி படிடி ஏதாவது ஒரு டிகிரி பண்ணுடி படிடி பண்ணி ரொம்ப தலைமுச்சு. எங்கள் அக்கா வந்துட்டு அவள் டீச்சர் தான். அவள் வந்துட்டு டி டீச்சர் ட்ரைனிங் பிலிட் முடிச்சிருக்கிறா, டிடெட் முடிச்சிருக்கிறா அவள் அக்கா. அவள் டீச்சர் தான். அதனால என் அக்கா வந்துட்டு என்னை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாள், படிடி படிடின்ட்டு. சரி நான் அவளுக்காக டிகிரி பண்ணினேன், பிஏ இங்கிலீஷ் சரி பண்ணலான்ட்டு பண்ணினேன். அதில் ஒரு மூணு வருஷம் மூணு வருஷம் போயிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணினேன்னா நான் வந்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன் கம்பெனிக்கு. சரி வீட்டில் இருந்தால் ஆகாது, நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு கம்பெனியில் வந்துட்டு ஒரு ஒரு மூணு வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன். மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்குன்னு நல்லா நான் எங்கள் எங்கள் ஃபேமிலியில் நல்லா நான் பார்த்துக்கிட்டேன். எங்கள் அம்மா என்னால் முடிஞ்ச அளவுக்கு மூணு வருஷம் நல்லா நான் வேலை பார்த்து நான் எந் எந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தனோ அவங்களுக்கெல்லாம் காசை ரொம்ப செலவு பண்ணி அதோட மதிப்பு தெரியாமல் வந்துட்டு அந்தளவுக்கு நான் வேலை பார்த்து நான் வந்துட்டு கொடுத்தேன். மூணு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எனக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கும் போது சரி வேலையை ரிசைன் பண்ணிட்டு தானே வர்ற மாதிரி வரும், வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வர சொன்னாங்க. வேலையை ரிசைன் பண்ணிட்டு வரும்போது மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். நான் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன்னா நான் வந்துட்டு ஈரோடு பெருந்துறை ஜேஜே மில்லில் தான் வேலை பார்த்தேன். என் ஃப்ரெண்டெல்லாம் இங்கே இருக்காளுங்க நிறைய பேர். என்னோடய காண்டாக்ட் யாருமே இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு ஒன்று ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டு என் ஃப்ரெண்டுங்க எனக்கு யூடியூப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என் ஃப்ரெண்டெல்லாம் திரும்ப கிடச்சிருவாங்களோ ஒரு நம்பிக்கையில் இருக்குது. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த ஜேஜே கம்பெனியில் தான் வேலை பார்த்தேன். அந்த கம்பெனி வந்து கார்மெண்ட்ஸ் கம்பெனி. நான் கார்மெண்ட்ஸில் வந்துட்டு என்னவாக இருந்தேன்னா, நான் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணினேன். அந்த வேலை மூணு வருஷம் முடிஞ்சிருச்சா. மூணு வருஷம் முடிஞ்சிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு நான் மாப்பிள்ளை பார்த்து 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 பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ரிசைன் அந்தளவுக்கு நம்ம உடனேலாம் ரிசைன் பண்ணி வந்துக்க முடியாது. அதுக்கு காரணம் சொல்லணும். ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வேலை பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரணும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஏற்கனவே பார்த்து வைங்க, நான் வந்துட்டு வந்தோடனே நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு கொண்டதில் சரி ரெண்டு மூணு மாப்பிள்ளை பார்த்தாங்க, பிடிக்கல. அப்படியே என் லைஃபு அதிலே எனக்கு ஒரு ஆறு மாதம் போயிட்டு ஊர்லேயே போயிட்டுருக்கும்போது என்னாச்சுன்னா, எனக்கு நிறையா எனக்கு நடக்கக்கூடாத விஷயமெல்லாம் நடந்துருச்சு. நான் இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே நான் வந்துட்டு லவ் ஸ்டோரியில் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் என் லைஃப்பில் நடந்த விஷயந்தான். இதுக்கப்புறம் என் லைஃப் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என்ன இப்போ சொன்னால் லைஃப் வரையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து அந்த வே மாப்பிள்ளை பார்க்குறாங்களா அந்த காலகட்டத்தில் என் லைஃப் வந்து டோட்டலாக மாறிடுச்சு. நான் நான் என்ன சாகிற நிலைமைக்கு வெளியெல்லாம் போயிட்டேன். அதை நல்லா லவ் ஸ்டோரியில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்தது தான் நான் வந்துட்டு எப்படி வந்தேன் ஒடிசா, சுவைனை எப்படி பார்த்ததுங்கிறது இந்த லைஃபு. அவ்வளோதான். இது நான் குயிக்காக சொல்லியிருக்கிறேன். ரொம்ப வளர்த்தி சொன்னது வந்து இந்த பார்லர் விஷயத்தில் கொஞ்சம் நான் இதாக பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேசினாலும் பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வராதில்ல, அதனால தான். மற்றபடி ரொம்ப என்ன வளவளன்னு பேசலை. அவ்வளோதான் என் லைஃப் இவ்வளோ தான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கேட்கலாம், இந்த இத்தனை வருஷத்துல உங்களுக்கு லவ் கிவ்வெல்லாம் வரலையே அப்படின்னு. யாருமே பார்க்குறது, சைட் அடிக்கிறது, போகிறது வர்றது இப்படி தான் இருந்தது தான். நான் இல்லைன்னு சொல்லலை. யாருக்குமே சரி, இதை இதை வந்துட்டு யாருமே சரி லைட் சைட் அடிப்பாங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு அழகாக இருந்தாலும் சரி அந்த பையன் பார்ப்பான். அதேமாதிரி பையன் அழகாக இருந்தாலும் சரி ஒரு பொண்ணு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நானெல்லாம் பார்க்கலாம் இல்லைன்னு நான் பார்த்துருக்குறேன். அந்த அளவுக்குலாம் நான் வந்துட்டு க்ளோஸாலாம் போய் போனது கிடையாது. என்னோடய எய்ம் வந்துட்டு அம்மா அப்பா பார்க்குற மாப்பிள்ளை தான் அப்பயே மைண்டில் வச்சது தான் நான். என்னோடய சுச்சுவேஷன் காரணமாக தான் நான் வந்து சுயனை கல்யாணம் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. அவ்வளோதான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது எது தெரியுமா, எனக்கு வந்துட்டு அம்மா அப்பா பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை நம்ம கல்யாணம் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக போகும் லைஃபு. யாரும் நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறதோ குறை சொல்கிறதோ எதுவுமே இருக்காது. நிஜமாக நீட்டாக நம்ம ஃபேமிலி சந்தோஷப்படுவாங்க, ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும். அம்மா அப்பா நம்ம இந்த ஊருக்குள்ளேயெல்லாம் நம்ம வாழ்கிறதா வந்து நல்லா வாழலாம் பாருங்கள். அதனால் எனக்கு அதுதான் ஆசை. என் லைஃப் அப்படி போக போயிருச்சு, எப்படியோ போயிட்டு என் லைஃப்பில் கண்ட கர்மாந்திரமெல்லாம் வந்து சரி விடுங்க, அதை நான் மறந்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக என் லைஃப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே இந்த ஒடிசா வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் என் லைஃபு. என்னை பற்றி நான் சொல்லிட்டேன், என்னை பற்றி நிறையவா சொல்லிட்டேன். அவ்வளோதான் என்னை பற்றி சொன்னது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியலை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்ட்டு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata, thank you.